காலைதோறும் புதியவை. பாத்திரத்தை நிரப்புகிறார். ஜனவரி பன்னிரண்டு. என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. சங்கீதம் இருபத்தி மூன்று ஐந்து. ஆலிவர் ட்விஸ்ட் என்கிற ஒரு புத்தகத்தை சார்ல்ஸ் டிக்கென்ஸ் எழுதியிருக்கிறார். ஒன்பது வயதில் அனாதையான ஒரு சிறுவனை பற்றியது அந்த புத்தகம். பெற்றோர் இல்லாததால் ஆலிவர் ட்விஸ்ட் ஒரு தொழிலகத்தில் விடப்படுகிறான். காலை ஆறு மணியிலிருந்து வேலை வாங்குவார்கள். உணவு மிகவும் குறைவாகத்தான் கொடுப்பார்கள். அவனோடு சேர்ந்து இன்னும் பல சிறுவர்கள் வேலை செய்தார்கள். எல்லோரும் பசியோடு தான் வேலை செய்வார்கள். தூங்கச் செல்லும் போதும் அப்படிதான். ஒரு நாள் அந்த சிறுவர்கள் எல்லோரும் ஒன்று கூடி ஒரு தீர்மானத்திற்கு வருகிறார்கள். இன்னும் கொஞ்சம் உணவு தாருங்கள் என்று கேட்க வேண்டும். ஆனால் யார் கேட்பது? சீட்டு போட்டு முடிவு செய்கிறார்கள். ஆலிவர் ட்விஸ்டின் பெயர் வருகிறது. நடுக்கத்தோடு அவன் முன்னே செல்கிறான். உணவு பொறுப்பில் இருந்த திரு பம்பிள் என்பவரிடம், ஐயா, தயவு செய்து இன்னும் கொஞ்சம் கூழ் தாருங்கள் என்று கேட்டான். இன்னும் கொஞ்சம் கூழா? இதுவரை யாரும் அப்படி கேட்டதில்லை. இவன் கேட்டதை அவரால் நம்பவே முடியவில்லை. அவர் அப்படியே அசையாமல் திகைத்து நின்று விட்டார். இன்னும் கொஞ்சம் கூழ் என்று ஒருவன் எப்படி கேட்கலாம்? மேலிடத்திற்கு இந்த கலகத்தை கொண்டு செல்கிறார்கள். தொடர்ந்து பூகம்பம் வெடித்தது. ஆலிவர் ட்விஸ்டுக்கு தண்டனை கிடைத்தது. நம்முடைய தேவன் இப்படிப்பட்டவர் இல்லை. அவரிடம் செல்லும் போது நம்முடைய பாத்திரம் நிரம்பி வழியுமாம். ஒருமுறை இயேசு ஐயாயிரம் பேருக்கும் அதிகமானவர்களுக்கு ஓர் அற்புதத்தால் உணவு கொடுத்தார். எல்லோரும் சாப்பிட்ட பிறகு இன்னமும் உணவு மிஞ்சி இருந்தது. எல்லோரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள். மீதியான துணிக்கைகளை பன்னிரண்டு கூடை நிறைய எடுத்தார்கள். மத்தேயு பதினான்கு இருபது. இன்னும் ஒரு முறை அற்புதம் செய்து நாலாயிரம் பேருக்கு உணவு கொடுத்தார். அந்த சமயத்திலும் எல்லோரும் சாப்பிட்ட பிறகு இன்னமும் உணவு மிஞ்சி இருந்தது. எல்லோரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள். மீதியான துணிக்கைகளை ஏழு கூடை நிறைய எடுத்தார்கள். மத்தேயு பதினைந்து முப்பத்தி ஏழு. பூமி தன் கனியை தரும், நீங்கள் திருப்தியாக சாப்பிட்டு அதில் சுகமாய் குடியிருப்பீர்கள் என்று தேவன் வாக்கு கொடுத்திருக்கிறார். லேவியராகமம் இருபத்தி ஐந்து பத்தொன்பது.
ஆனால் இதற்கு நிபந்தனை உண்டு. வசனம் பதினேழு பதினெட்டை பாருங்கள். உங்களில் ஒருவனும் பிறனுக்கு அநியாயம் செய்யக்கூடாது. என் கட்டளைகளின்படி செய்து என் நியாயங்களை கைக்கொண்டு அவைகளின்படி நடக்க கடவீர்கள். அப்பொழுது தேசத்திலே சுகமாய் குடியிருப்பீர்கள். நாம் நம் எதிரிகளோடு சமாதானமாகி ஆவியின் அபிஷேகத்தை பெற்றவர்களாக வாழும்போது நம் பாத்திரம் நிரம்பி வழியும். ஜெபம். தேவனே, எங்களுடைய ஒன்றுமில்லாமையை நீக்கி எங்கள் தேவைகளை சந்தித்தருளும். ஆமேன்.